Hello friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒகேனக்கல். ஒகேனக்கல்லில் நம்ம என்னென்ன இடங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒகேனக்கல் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒகேனக்கல்ல இருக்க நீர்வீழ்ச்சி, அதுக்கப்புறம் அந்த பரிசலில் போகிற அனுபவம் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவங்க. இந்த பரிசலில் ஏறுறதுக்குள்ளே எனக்கெலாம் ரொம்பவே பயமாக இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் பரிசலில் நம்ம போக போகிறோம். அது மட்டும் இல்லை, 1 hour இந்த பரிசல்லே நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. நாங்கள் வந்து பரிசலில் போகிற இந்த டைமில் வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஏன் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் எல்லோரும் ஒரு பஸ்ஸில் தான் நாங்கள் வந்திருந்தோம். ஒரு பெரிய டூராகவே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி பஸ்ஸில் தான் வந்திருக்கோம். ஸோ எங்களோட வந்தவங்க எல்லாருமே பரிசலில் வந்து ஏறிட்டு இருக்காங்க. ஒன்றாவே எல்லோரும் போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அப்போ தான் நம்ம 1 ஹவருக்கு நம்ம அந்த ஃபால்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு எல்லோரும் ஒன்றாவே திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால ஓகே, பரிசல் எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளுக்கும் ஒரு பயம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. முக்கியமாக நம்ம பரிசலை வந்து கொண்டு போகிற தாத்தா கூட நான் பேசிகிட்டே வந்தேன். ரொம்ப ஒரு அருமையான ஒரு தாத்தா. முக்கியமாக இவங்களோட அந்த ஒர்க்கிங் டைம் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நாளைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு 5 டைம்ஸ் மட்டும்தான் பரிசலில் வந்து அவங்களால வந்து ஒர்க் பண்ண முடியுமா. ஏன்னா 1 ஹவரில் அவங்க வந்துட்டு அந்த துடுப்பு போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அந்த கை அவ்வளோ வலி வலிக்குங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒர்க்கு. அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த பரிசலில் போகிறப்ப எல்லா பரிசலில் வந்து ஓட்டுற ஒவ்வொருத்தவங்களுமே ரொம்ப ஜாலியாக வந்து எங்களோட வந்து பேசிட்டு ரொம்ப ஜாலியாக நாங்கள் எல்லோரும் வந்து போயிட்டுருந்தோம். அது முக்கியமாக இடையில போகிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பரிசல்லேருந்து இன்னொரு பரிசலுக்கு தண்ணிலாம் வந்து அடித்து விட்டாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது எங்களுக்கு. நம்ம அமைதியாக போனாலும் நம்மளை ஜாலியாக வந்து சந்தோஷமாக இருக்க வைக்கிறாங்க இந்த பரிசல் ஓட்டுநர்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உண்மையிலே, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ மூலமாக நம்ம thanks பண்ணணுங்க. ஏன்னா சுற்றுலா வரவங்களை ரொம்ப ஹாப்பியாக இவங்க வந்து நம்மளை வந்து வரவேற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட ரொம்ப அருமையாக நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு அத்தனைக்கும் அருமையாக பதில் சொல்கிறாங்க. எங்களோட வந்தவங்க எல்லாருமே ஒன் பை ஒன்னாக வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பரிசலில் ஏறுற இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 சைடாக வச்சுருந்தாங்க. ஸோ இன்னொரு சைடு வந்து ஏறிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? கர்நாடகா பார்டர்கிட்ட நம்ம போக போகிறோம். ஸோ அந்த சைடு கர்நாடகாவோட எண்டு வந்து இருக்குது. அந்த சைடு இருந்தும் பரிசலில் வந்து வருவாங்க.
நம்ம 1 ஹவர் ட்ராவல் பண்ணி பரிசலில் கர்நாடகா அந்த பார்டரை போய் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 1 ஹவர் நம்ம அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த கர்நாடகா பார்டர்லேருந்து நம்மளுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்குது.
லேஸ் பாக்கெட் லேஸ் பாக்கெட்
ஆனால் நாங்கள் வந்துட்டு 1000 ருபீஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் ட்ராவலுக்கு மட்டும் நாங்கள் ஓகே சொல்லிட்டோம்.
இங்க பாரு, அவங்க அங்கெல்லாம் போயிட்டாங்க, அங்கிட்டு போயிட்டாங்க, அங்கிட்டு. ஐயோ போவாங்க அங்கிட்டு. ஒரு அப்படி போயிட்டு இப்படி சுத்தி கூப்பிட்டு வருவாங்க. இப்ப நம்ம அங்க போக போறோம். ஆமாங்க பாரு, எல்லா போட்டும் அங்க போயிருச்சு.
ஏ தண்ணி அந்த விழுதுமா அங்க
போய் குளிப்பாட்டி.
அங்கதான்
எனக்கு பயம் இல்லையே.
நான்
மழை தூருது.
தண்ணி நிறைய விழுகுது.
அங்க போய் என்னை தள்ளி விட்டுறவா?
ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரமாக இந்த பரிசலில் நாங்கள் ட்ராவல் பண்ணி ஃபால்ஸுக்கிட்ட வந்துட்டோங்க. அந்த ஃபால்ஸோட தண்ணி விழுகிற சத்தம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஃபால்ஸு பக்கத்தில் போக போகிறோம், நம்மளோட பரிசலை வந்து அங்கே வந்து சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு த்ரில்லான ஒரு அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த பரிசல் பிரயாணத்தில் நம்ம இந்த ஃபால்ஸ் வரைக்கும் போகிற வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா லென்த்து வீடியோவாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஷார்ட் வீடியோவாக நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அங்கங்கே அந்த மலைகளில் சின்ன சின்ன அருவிகள் மாதிரி கொட்டுது பார்த்திங்களா? இது வந்து மழை காலங்களில் நம்மளுக்கு பயங்கரமான நீர்வீழ்ச்சியாக இந்த இடங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நாங்கள் பரிசலில் போகிற டைம் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால் எங்களுக்கு வந்து பயம் இல்லை. தண்ணி அதிகமாக இருக்கிற ஓரளவுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிற நேரங்கள்லையும் இந்த பரிசல் வந்து போகும்.
இப்போ உயரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொங்கும் பாலம், இந்த தொங்கும் பாலத்துக்கு போகிற வழி வந்து நம்ம ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தொங்கும் பாலத்தில் கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா இன்னும் வந்துட்டு நம்ம இந்த பரிசல் ட்ராவல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒகேனக்கல் அருவியில் போய் நம்ம வந்து குளிக்க போகிறோம். ரொம்ப ஒரு அருமையாக இந்த பிளேஸ் வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபால்ஸு பக்கத்தில் வந்துட்டோம்.
ஃபால்ஸை ஒட்டி கூட்டிகிட்டு போவாங்க.
அந்த ஃபால்ஸு தண்ணி விழுகிற அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த புகை மூட்டத்தோட அந்த தண்ணியோட சத்தமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான இரைச்சல் சத்தத்தோடு அந்த தண்ணி விழுகிற சத்தம் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். பக்கத்தில் போக போக ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே த்ரில்லான மூமெண்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட தொடர்ச்சியை நான் அடுத்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். பாய்.